அனைவருக்கும் வணக்கம். நைட் டைமு ஒரு வீட்டில் வந்து திருடங்க ரெண்டு பேர் வந்து நுழைஞ்சிடுறாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தையும் கட்டி போட்டுறாங்க. கத்தி காட்டி மிரட்டுறாங்க, சத்தம் போட்டிங்கன்னா குத்திடுவேன் அப்படின்னு. அப்புறம் அவங்களால சத்தம் போட முடியல, ஏன்னா உயிர் முக்கியம் இல்லவா. அப்புறம் ஒரு திருடன் ஒரு திருடன் வந்து அவங்ககிட்டயே நிற்கிறான், கத்தி காமிச்சு மிரட்டிட்டு நிற்கிறான். இன்னொரு திருடன் வந்து என்ன பண்ணுறான்னா, உள்ளே போய் பீரோ நீக்கி பணம் காசு எல்லாத்தையும் நகை எல்லாத்தையும் எடுத்துகிட்ருக்குறான். அப்புறம் அந்த மனைவி வந்து மெதுவாக என்னன்னு சொல்கிறான், திருடா திருடா, பக்கத்து வீட்டுக்காரி வந்து இன்னும் நிறையா வச்சுருக்கிறா பணம் காசு, போகிற போக்கில் அவங்க வீட்டில் இருக்கிறவங்க திருடிட்டு போயிடுறீங்களா, உங்களுக்கு புண்ணியமாக போயிடும் அப்படின்னு சொல்கிறா. உடனே அந்த திருடன் சொன்னானா, அட லூஸு, அங்கெல்லாம் திருடி முடிச்சிட்டேன், அவள் சொல்லித்தான் நாங்கள் இங்கே வந்தோம் அப்படின்னு சொன்னானா. சிந்தி இது வந்து சிரிக்க சிரிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, சிந்திக்கக்கூடிய கதையும் தான். ஸோ இந்த நம் நாட்டில் வந்து மக்கள் வந்து ஒரு சிலர் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்குங்க, எவ்வளோ பொறாமை போட்டி அப்படிங்கிற இந்த கதை மூலம் இந்த கதை மூலம் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டைம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.